நடிகர் ஜெயராமன் தனது மனைவியுடன் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அவருக்கு கோவில் தீட்சிதர்கள் சார்பில் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த பின்னர் இருவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவிலிலிருந்து வெளியே வந்த நடிகர் ஜெயராமுடன் ரசிகர்கள் மற்றும் பொதுமக்கள் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தற்போது தமிழில் தனுஷுடன் நடித்து வருவதாகவும், தானும் ஊர்வசியும் நீண்ட வருடங்களுக்கு பிறகு சேர்ந்து ஒரு படம் நடித்துக் கொண்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
தமிழில் ஷூட்டிங் நடந்திருக்கிறது ஒன்று தனுஷ் சார் கூட அந்த படம் நடந்துட்டுருக்கு. அப்புறம் நானும் ஊர்வசியும் ரொம்ப வருஷமாக, அப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சேர்ந்து நடிக்கிற பாண்டியராஜ் பண்ணுற அந்த படம் நடந்துகிட்ருக்கு. அப்புறம் தெலுங்கில் 2-3 ப்ராஜெக்ட் நடந்துகிட்ருக்கு. கன்னடத்தில் வந்து சிவராஜ்குமார் சார் கூட பெயில் நடந்துகிட்ருக்கு. மலையாளத்தில் வந்து ஆசைகள் ஆயிரங்கிறது நானும் என் சன்னுமா ரொம்ப வருஷம் கழிச்சு சேர்ந்து பண்ணுற படம். இது எல்லாமே நல்லா இருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.